கவனம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சத்யா டிஜிட்டல் KRN மணி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா காளை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா வெள்ளக்கோட்டை தாண்டி மாடு வருது. அப்போ எல்லாரும் கவனம், வெள்ளக்கோட்டை தாண்டி மாடு வருது. வெள்ளக்கோட்டை கணக்கு பண்ணி ஓடாதீங்க, வெள்ளக்கோட்டை தாண்டி மாடு வருது பாருங்க. நல்லா கவனம் கவனம் கவனம். வெள்ளக்கோட்டை தாண்டி மாடு வருது, அதுக்கப்புறம் கொம்பு நீளமா இருக்கும். கவனமா அடிக்கங்க. சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வர்ண ஜாலமா வான வேடிக்கையா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தர் சத்யா டிஜிட்டல் KRN மணி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ குளம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் ஏழும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் வெடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அனைத்து சுற்று மாடுகளுக்கு பீரோ வழங்கி கௌரவிக்க இருக்கின்றார் மண்ணின் மைந்தர் கா மாரிசாமி ஸ்தபதி, தா யுகபிரசாத், தா ராபின் சிங் வழக்கறிஞர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பீரோ வழங்கி கௌரவிக்க இருக்கின்றார் கா மாரிசாமி ஸ்தபதி, தா யுக பிரசாத், தா ராபின் சிங் வழக்கறிஞர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டெல்லியில் இருந்து வருகை புரிந்த வழக்கறிஞர், டெல்லியில் இருந்து வருகை தந்திருக்கின்ற டெல்லி பாலா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசங்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி சிவஜீவா சார்பாக கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அனைத்து சுற்று மாடுகளுக்கும் மண்ணின் மைந்தன் மீனால் ஈவெண்ட், மீனால் கண் சவுண்ட் சர்வீஸ், மீனால் டெக்கரேஷன், மீனால் எலக்ட்ரானிக்ஸ் உரிமையாளர் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். டெல்லியில் இருந்து வருகை தந்திருக்கின்ற டெல்லி பாலா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அனைதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசங்காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள்பட்டி சிவஜீவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் குழா தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கேட்கிறாப்பு கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழா விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் விட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே, வீசும் காட்டில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. அனைத்து சுற்று மாடுகளுக்கும் பானை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற தலப்பாக்கட்டு பிரியாணி உரிமையாளர் RK Ramesh அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் மாட்டினுடைய உரிமையாளர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் பானை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற தலப்பாக்கட்டு பிரியாணி கடை உரிமையாளர் திரு RK Ramesh அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் அழைப்பை ஏற்று சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற திருநகர் மண்ணின் மைந்தர் கார்த்திக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ வீரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு, வெள்ளக்கோட்டை தாண்டி மாடு வந்துடும், அதுக்கப்புறம் மாட்டு கொம்பு நீளம், அதை கனெக்ட் பண்ணி ஓடிக்கிறீங்க. வெள்ளக்கோட்டை கனெக்ட் பண்ணி ஓடாதீங்க. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற ஆண்டிச்சி ஊரணி மண்ணின் மைந்தர் திரு சூசை அருள் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற ஆண்டிச்சி ஊரணி மண்ணின் மைந்தர் சூசை அருள் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. காளையார் கோவில் மண்ணின் மைந்தர்கள் விநாயகம் மற்றும் தமிழரசன் அவர்கள் தமிழரசன் பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காளையார் கோவில் மண்ணின் மைந்தர் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 காளையார் கோவில் மண்ணின் மைந்தன் Meenal event, Meenal sound service, Meenal decoration, Meenal electronics சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு 101 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் சத்யா டிஜிட்டல் KR.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த அண்ணே 7ஆம் நம்பர் அண்ணே, ஜம்ப் அடிக்க கூடாதுண்ணே.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற செம்மக்குரல் நாயகன் கண்டாங்கி பட்டி வர்ணனையாளர் அவினாஷ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வர்ணனையாளர் அவினாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண்ணின் மைந்தர் சத்யா டிஜிட்டல் KRL மணி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா காளையுடைய உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். கூலிப்பட்டி கண்ணன் ராஜா காளையுடைய உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த காளையார்கோவில் நகர் காவல் நிலைய அன்பு சொந்தங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனி அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media Prabhakaran Kalaikkoodam Kalaiyarkovil அன்பு சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் நான் தான், உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டெல்லி ராகவா சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அண்ணே, இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசங்காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள் பட்டி சிவஜீவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகியம்மன் குலம் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் வீட்டி அசுரனா யாடு மலகனே, வீசும் காட்டில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கின்றது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வடமாடு புகழ் சண்முகம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். வடமாடு புகழ் திரு சண்முகம் அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்க போய் கவனம் கவனம் கவனம். சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.